ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோங்க. ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா பொடி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பில் போட்டு தேவையான அளவு நம்ம சிக்கனுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா இது வந்து பிசைஞ்சு வச்சுக்கிடுவாங்க. நல்லா பிசைஞ்சி இது நல்லா சிக்கன் வந்து நல்லா அரை மணி நேரம் ஊறணுங்க. அப்போ வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா உப்பு எரிப்பு எல்லாம் பிடிச்சிருக்குங்க. இது அரை மணி நேரம் ஊறட்டும் சிக்கன் வந்து. இப்போ நம்ம வந்து மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் குழம்பு வைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிடுவோம். பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்தப்பறம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு. நல்லா அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அதை நல்லா ஒன்று ரெண்டாக இடித்து வச்சு சேர்த்துக்கிட்டேன். இது சேர்க்கும்போது நல்லா சுவையாகவும் இருக்கும் சிக்கன் சாப்பிடும்போது. அதனால் நல்லா இதையும் வேகட்டுங்க. வெந்த பிறகு நான் அஞ்சு பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேங்க எரிப்புக்கு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை மணம் மாறந்தண்டியும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ரெண்டு பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. இந்த தக்காளி பழம் நல்லா நல்லா வெந்து வரணுங்க, உடஞ்சி வரணும். வந்த பிறகு நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கரம் மசாலா பொடி சேர்க்கும்போது நல்லா மணம் வரும். நல்லா வதக்கி வந்த பிறகு நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை வந்து சேர்த்துக்கிடுவோங்க. நல்லா சிக்கனை சேர்த்துட்டு நல்லா இதை பிரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பிரட்டி விடணும். சிக்கனில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். இது நல்லா பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணுங்க. இந்தாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. நான் சுடுதண்ணி தான் சேர்த்துருக்கேன். சுடுதண்ணி சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். நல்லா இலக்கி விட்டுட்டு இது நல்லா வேகட்டும். சிக்கனு எல்லாம் வெந்து வருங்க. அரை மணி நேரம் கழிச்சு வெந்து வந்து வரும். நம்ம வந்து பார்ப்போம் சிக்கனை. பாருங்கள், சிக்கன் சூப்பராக வெந்து நல்லா வந்துருச்சுங்க குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் மறக்காமல்.